Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் இன்றைக்கு நம்மோடு பேச வல்லமுள்ளவராய் உங்களை சந்திக்கிறார். அவருடைய வார்த்தை ஒருபோதும் வெறுமே திரும்பாது. உங்களை குறித்த திட்டத்தை அவர் தமது வார்த்தையினாலே வெளிப்படுத்துகிறவராயிருக்கிறார். ஆகவே நீங்கள் சோர்ந்து போய் மனம் கலங்கி போய் குழப்பமடைய வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் பேசும் பொழுது, கர்த்தர் உங்களுக்கு தமது வார்த்தையை வெளிப்படுத்தும் பொழுது குழப்பமே இருக்காது. தெளிவாய் கர்த்தர் வெளிப்படுத்துவார். காரணம், கர்த்தருடைய ஆவியானவர் தெளிந்த புத்தியுள்ள ஆவியானவர். அல்லேலூயா. ஆகவே இந்த காலை வேளையில் உங்களோடு பேசுகிற தீர்க்கமான வார்த்தை பார்த்து ஜெபிக்க போகிறோம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர்கள் பட்டணத்தின் கடைசி மட்டும் இறங்கி வந்த போது சாமுவேல் சவுலை பார்த்து, வேலைக்காரனை நமக்கு முன்னே நடந்து போகச் சொல் என்றான். அப்படியே அவன் நடந்து போனான். இப்பொழுது நான் தேவனுடைய வார்த்தையை உனக்கு தெரிவிக்கும்படி நீ சற்றே தரித்து நில் என்றான். அல்லேலூயா, அல்லேலூயா. தரித்து நில்லுங்கள் என்று கர்த்தர் சந்திக்கிறார். அப்படியானால் காத்திருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். ஆண்டவர் பேசுவதற்கு நீங்கள் அனுமதியுங்கள், நேரத்தை கொடுங்கள். சவுல் தகப்பனுடைய அந்த மிருக ஜீவன் கழுதை தேட அவன் போன பொழுது சாமுவேல் தீர்க்கதரிசியிடத்திலே கர்த்தர் பேசுகிறார், இஸ்ரவேலுக்கு நான் ஒரு முதல் ராஜாவை நான் கொண்டு வருவேன் என்று. அன்றைய நாளிலே சவுலை தேவன் தெரிந்து கொண்டார். அவனுடைய பாதையை மாற்றினார், அவனுடைய வாழ்க்கையை மாற்றினார். அவன் ஒரு பராக்கிரமசாலியா இருந்தாலும், எல்லாருக்கும் மேலே உயர்ந்தவனாய் இருந்தாலும், கர்த்தருடைய தரிசனம், திட்டம் அவன் மேல் இருந்தது. அவனை குறித்த ஆண்டவர் தமது வார்த்தையிலே சொல்லும்படிக்கு சற்றே தரித்து நில் என்று சொன்னார். இன்றைக்கும் உங்கள் மேலும், உங்கள் சந்ததிகள் மேலும், உங்கள் பிள்ளைகள் மேலும், உங்கள் வாழ்க்கையின் மேலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வேலை, சம்பாத்தியம், இந்த குடும்பத்தின் மேலும் கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது, தரிசனம் இருக்கிறது, வெளிப்பாடு இருக்கிறது, நோக்கம் இருக்கிறது, திட்டம் இருக்கிறது. ஆகவே நீங்க எந்த சூழ்நிலையிலே நீங்கள் கடந்து போய் கொண்டிருந்தாலும், ஏதோ ஒன்றை இழந்து போய் தேடிக்கொண்டிருந்தாலும், வாழ்க்கையில பலவிதமான துக்கங்கள், பாடுகள் மத்தியில கடந்து வந்து கொண்டிருந்தாலும், பலவிதமான வனாந்தர பாதையிலே ஓடிக்கொண்டிருந்தாலும், இழந்து போன சூழ்நிலைகள், மீள முடியாமல் மீட்க முடியாத சில போராட்டங்களில் இருந்தாலும், சம்பாத்தியங்கள்லாம் அற்று போய் கையில ஒண்ணுமே இல்லையேன்னு ஏங்கி கொண்டிருந்தாலும், உங்களை குறித்த திட்டத்தோடு தேவன் உங்களை இந்த நாளிலே சந்திக்கிறார். அவர் தமது வார்த்தையை உங்களுக்கு வெளிப்படுத்த போதுமானவராயிருக்கிறார். நீங்கள் சற்றே தரித்து என்றால் உபவாசத்திலே காத்திருங்கள். தேவ வேத வார்த்தையோடு காத்திருங்கள். ஆண்டவரிடத்திலே ஜெபத்திலே காத்திருங்கள். அவர் பேசுவார். அடுத்த அதிகாரத்திலே 1ஆம் வேத வசனத்தை பாருங்கள். சாமுவேல் சவுலை முத்தம் செய்து அபிஷேகம் பண்ணுகிறார் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக. ஒரு மேன்மையை ஆயத்தப்படுத்தி அவனை சற்றே தரித்து நிற்கும்படி சொல்லுகிறார். ஆண்டவர் எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி தான் நம்மளை சந்திக்கிறார். அல்லேலூயா. எல்லாவற்றுக்கும் கர்த்தர் ஒரு முடிவை கொண்டு வந்துதான் நம்மை ஜெபிக்க வைக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். எவ்வளவு பெரிய போராட்டத்தை பிசாசு கொண்டு வந்தாலும், உங்களுக்கு விரோதமான காரியங்களை கொண்டு வந்தாலும், தேவன் ஒரு விடுதலையை முடிவை வைத்துதான் அதன் வழியாக நடத்தி ஜெபிக்க வைக்கிறார். அல்லேலூயா. நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில கடந்து வந்து கொண்டிருந்த சூழ்நிலையை எப்படி வேணா இருக்கலாம். ஆனா உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் ஆயத்தமா இருக்கிறது, விடுதலை ஆயத்தமா இருக்கிறது, மேன்மைகள் ஆயத்தமா இருக்கிறது. உங்களுடைய வேலை குறைந்ததா இருக்கலாம், உங்களுடைய குடும்பம் ஒரு சிறிய குடும்பமா இருக்கலாம், அறிவு, படிப்பு, ஞானம் குறைந்திருக்கலாம். கவலைப்படாதிருங்க. உங்க மேல தேவ தரிசனம், அபிஷேகம் கர்த்தர் வைத்திருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உம்முடைய நாமத்தினால் இந்த காலை வேளையில் எங்களை சந்திக்கிறதற்காய் நன்றி. நாங்கள் இதுவரைக்கும் அறியாமல் இருந்த அநேக காரியங்களோட வார்த்தையினாலே வெளிப்படுத்தினதற்காய் நன்றி. ஆண்டவரே, எங்களை குறித்து, எங்கள் பிள்ளைகளை குறித்து, எங்களுடைய சந்ததி குறித்து வைத்திருக்கிற திட்டங்கள், தரிசனங்கள், ஊழியங்கள், அழைப்புகள் எல்லாவற்றையும் நீங்கள் வெளிப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறீர். உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஆவியானவரே, எங்கள் மேல இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேர் மேலும் அபிஷேகம் இறங்கட்டும். வீடுகளுக்குள் அபிஷேகம் இறங்கட்டும். ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள், கணவன் மனைவிக்குள் தேவனுடைய அபிஷேகம் இறங்குவதாக என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குறித்த தரிசனத்தை வெளிப்படுத்தும், திட்டத்தை வெளிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேர் மேலும் கர்த்தருடைய ஆவியானவர் ஆயத்தம் பண்ணின ஒரு விடுதலை கட்டளையிடும் அப்பா. ஆசீர்வாதங்களும் மேன்மைகளும் ஆண்டவர் எல்லாவற்றையும் நீர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறீர். அதற்காக தொடர்ந்து நாங்கள் தரித்திருந்து காத்திருந்து ஆண்டவரே ஜெபிக்கிறவர்களாய் உமது நாமத்தை பற்றி கொண்டு விசுவாசிக்கிறவர்களாய் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த நிமிஷத்திலிருந்து வேண்டிக் கொண்ட எல்லா காரியத்தையும் ஆசீர்வதியும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் ஆண்டவரை உயர்த்தி வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. காத்திருங்கள், மேன்மையாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.